ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கீரை தொக்கு செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு. ஃபஸ்ட் ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, அப்புறம் ஒரு கை பூண்டு, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு ஸ்பூன் வத்தல் தூள், காஷ்மீரி வத்தல் தூள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறம் தனியாத்தூள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள். இது எல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு நம்ம அந்த இதில் வந்து என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க. ஏன்னா அந்த தொக்குக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து நல்லா அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெயை ஊற்றுனதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கடலை பருப்பும் உளுந்தம்பருப்பும் போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லாவே பொரிய விடணும். என்கிட்ட உளுந்தம்பருப்பு இல்லை, அதனால் கடலைப்பருப்பு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவாயில போட்டு அதை நல்லாவே பொரிய விடணும். பொரிய விட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அது கூட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த எண்ணெயும் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச விழுதும் நல்லாவே மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அது வந்து ஒரு கிரேவி மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையான அளவு உப்பு, அப்புறம் நம்ம வந்து அதுக்கு வந்து காயத்தூள் போடணும். காயத்தூள், அப்புறம் அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு அரை ஸ்பூன் சுகர் சேருங்க. சுகர் சேர்த்து அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ரெண்டு கோர் புளி எடுத்து அதை நல்லாவே நம்ம ஊற போட்டு அதை வந்து நம்ம வடித்து எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு அரை டம்ளர் தண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த தண்ணியையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நல்லாவே நம்ம கிண்டி விடணும். கீழே அடி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. நல்லாவே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஆஞ்சி வச்சுருக்க கீரையும் அது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா பொன்னாங்கண்ணி கீரை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்ம வந்து நல்லாவே அதை மிக்ஸ் பண்ணி தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லாவே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது அந்த கீரையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்து வெளியே வரும். எண்ணெய் வெளியே வரும்போது நம்மளுக்கு கீரை தொக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை நல்லாவே வதங்கணும். நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு ஒரு வித ஒரு வாசம் நம்மளுக்கு வெளியே வரும். அப்புறம் எண்ணெயும் நல்லாவே தெளிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு கால் மணி நேரம் அடுப்பில் வச்சு நல்லாவே கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா கிண்டி விட்ட பிந்தி அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வச்சிடலாம். சுவையான கீரை தொக்கு தயாராகிட்டு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை சாதத்துக்கு அப்புறம் சப்பாத்திக்கு இதுக்கு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரியா?